கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட 100 நாள் வேலை திட்டத்திற்காக வைக்கப்பட்ட மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கிய மத்திய அரசை கண்டித்து ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் பெயரை மாற்றியதற்கு கண்டனம் தெரிவித்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த கவன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் மத்திய அரசை கண்டிக்கும் விதமாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் MC Raghu தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது கிராம கமிட்டி பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் ஏகாம்பவாணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ராஜேந்திர வர்மா, ஆறுமுகம், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ராஜா குமாரவேல், ஜேசுதுரை, நாராயணமூர்த்தி, கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் PC Sekar, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கிற துரைசாமி, மாவட்ட பொருளாளர் உமர், சேலம் ரயில்வே கோட்ட உறுப்பினர் தளபதி ரகமத்துல்லா, நகர தலைவர் லலித் ஆண்டனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 100 நாள் வேலை திட்டத்தில் காந்தியின் பெயரை நீக்கிய மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்களான வின்சென்ட், முபாரக், சிறுபான்மை பிரிவு கிழக்கு மாவட்ட தலைவர் முனீர், தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், நகர தலைவர்கள் யுவராஜ், ஸ்ரீராம் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் மகாத்மா காந்தியோட பெயரை சூட்ட வேண்டும். அப்படி அது சூட்டக்கூடியவர்கள இந்த நாங்கள் நம்ம தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நடத்துவோம்னு சொல்லி இன்னைக்கு நம்ம கிருஷ்ணகிரியிலிருந்து இன்னைக்கு இந்த பக்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். தயவு செஞ்சு அன்பார்ந்த காங்கிரஸ் பேரியக்கத்தின் நண்பர்களே, இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்றது இன்னையோட நாம ஓய்வு பெறக்கூடாது. நாம இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம கிராம லெவலில் கொண்டு போய் இன்னைக்கு மத்தியில் ஆளும் பிஜேபி அரசாங்கம் எந்த அளவுக்கு நம்மள மகாத்மா காந்தி பேரை வஞ்சிக்கிறதோ அதை நம்ம கண்டனம் தெரிவிப்பாங்க. நம்ம எல்லாரும் குரல் கொடுக்கணும்னு சொல்லி அருமையான வாய்ப்பு கொடுத்த கிருஷ்ணகிரி ஈஸ்ட் மாவட்ட கமிட்டிக்கு மனமார்ந்த நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசு அடாவடி தனத்தை ஏற்போம் மாட்டோம். 100 நாள் வேலை திட்டத்தில் தேசத்தின் தந்தையாம் மகாத்மா காந்தியின் பெயரை மாற்றாதே, மாற்றாதே, மாற்றாதே. 100 நாள் வேலை. மோடி அரசே, மோடி அரசே, மோசடி அரசே, மோசடி அரசே. தேச தந்தை காந்தி பெயரை ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பெரிய விஷயமாக நீங்கள் கையை
ஏழை மக்களை ஏமாற்றாதே. மோடி சுமத்தாதே, சுமத்தாதே. கைவிடு, கைவிடு. பெயரை நீக்குவதை கைவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.